வணக்கம் அன்பு நண்பர்களே, Om astro tamil நண்பர்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். நம்ம இப்போ பார்க்க போகிற பலன்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாசி மாதத்திற்குண்டான ராசி பலன்களை தாங்க பார்க்குறோம். அப்போ நம்ம ஒவ்வொரு மாத ராசி பலன்கள் பார்க்குறோம், தினசரி ராசி பலன்கள் பார்க்குறோம், வார ராசி பலன்கள் எல்லாம் பார்க்குறோம். அப்போ நம்ம இந்த ராசி பலன்கள்லாம் பார்க்கும்போது அன்பர்களுடைய கேள்விகள் என்ன அப்படின்னா, நீங்கள் நல்லதும் சொல்கிறீங்க, தீமையும் சொல்கிறீங்க. அப்போ நன்மை தீமைகளை நீங்கள் எடுத்து சொல்லும்போது தீமைகளை கொஞ்சம் அதிகமாக சொல்கிறீங்க அப்படின்னு வந்து கேள்விகள் நிறைய கேட்கப்படுதுங்க. நம்ம தீமைகளை வச்சு நம்ம எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, நான் பாசிட்டிவாக சொல்லிட்டு போயிடலாம். பாசிட்டிவாக சொல்லிட்டு போகிறதுல உங்களுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காதுங்க. ஏன்னா நன்மைகள் நடக்கிறது கண்டிப்பாக நடந்துடும், தீமைகள் நடக்க இருக்கிறத தடுக்கிறதுக்கு தான் நாங்கள் ஜோதிடமே சொல்கிறோம். அதனால் இந்த ஜோதிடத்தில் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா தீமைகளை முன்கூட்டியே அறிஞ்சு அதற்குண்டான தெளிவான ஒரு புரிதல்கள் உங்களுக்கு ஏற்படணும். அதற்காகத்தான் ஒவ்வொரு ஜோதிடர்களுமே வந்து மெனக்கெட்டு ஒவ்வொரு காணொலியும் போடுறாங்க. ஏன்னா இது வந்து சின்ன வேலைகள் இல்லை. நீங்கள் ஒரு 10 நிமிஷம் வீடியோ போடுறோம்னா அதுக்கு உண்டான உழைப்புகள் வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கும். அதனால் நாங்கள் சொல்கிற ஒவ்வொரு விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா புரிந்து கொண்டு செயல்படுங்க. அன்பர்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ராசி பலன்களையும் பாருங்கள், லக்கண பலன்களையும் பாருங்கள். ஏன்னா இரண்டு பலன்களையும் பார்க்கும் பொழுது தான் உங்களுக்கு முழு பலன்கள் கிடைக்குங்க. இப்போ நம்மளுடைய உடம்பு பார்த்தீங்கன்னா உயிர் இருந்தால் தான் அந்த உடம்பு இயங்கும். அப்போ உடம்பும் உயிரும் வந்து தேவைப்படுது. அதே போல் தான் லக்கணமும் ராசியும் இரண்டும் இணையும் போது தான் நமக்கு ஜாதக பலன்கள் ஒர்க் அவுட் ஆகும். அதனால் லக்கண பலன்களையும் பாருங்கள், ராசி பலன்களையும் பாருங்கள், இரண்டு பலன்களையும் சேர்த்து பாருங்கள். ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா ராசி பலன்கள் எப்படி பார்க்குறது, லக்கண பலன்கள் எப்படி பார்க்குறதுனா, ராசினா மேச ராசியாக இருப்பீங்க, சிம்ம லக்கணமாக இருக்கீங்க அப்படின்னா அப்போ மேசராசி பலன்களும் சிம்ம ராசி பலன்களையும் சேர்த்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு முழு பலன்கள் கிடைக்கக்கூடுங்க. அப்போ இந்த முழு பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய இந்த மாதத்தை முன்கூட்டியே அறிந்துக்கிட்டு அந்த மாதத்தில் நம்ம என்னென்ன செயல்பாடுகள் செய்யலாம், எதில் எதிலெல்லாம் கவனமாக இருக்கலாம் அப்படின்றதுக்காகத்தான் நம்ம ஜோதிடமே சொல்கிறோம். அப்போ நீங்கள் இதை புரிந்து கொண்டு இந்த மாதத்தை நீங்கள் நல்லபடியாக சிறப்பாக உங்களுக்கு நல்ல வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அப்போ நம்ம சொல்கிறதுல கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருங்க. நாங்கள் வந்து ஒரு விஷயத்தில் பாதகமாக இருக்குது அப்படின்னா அந்த விஷயங்களில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது நல்லதுங்க. இப்போ வந்து நம்ம மாசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். அதற்குண்டான கிரக அமைப்புகள் பார்த்திங்கன்னா மாதத்தோட ஆரம்பத்தில் கிரக அமைப்புகளை பார்த்தோம்னா மேசத்தில் குரு பகவான் இருக்காருங்க, கன்னியில் கேது பகவானுடைய பயணம் இருக்குது, மகரத்தில் செவ்வாய் சுக்கிரனும் சஞ்சரிக்கிறாங்க, கும்பத்தில் பார்த்தீங்கன்னா சனி சூரியன் புதனுடைய சேர்க்கை பெற்று அமைய போகுது, மீனத்தில் ராகு சந்திரனுடைய பயணங்கள்லாம் இருக்குங்க. அப்போ இந்த மாதத்தில் கிரக மாற்றங்களும் இருக்குங்க. 13/2/2024 கும்பத்தில் பார்த்தீங்கன்னா புதன் வந்து இடப்பெயர்ச்சியாகி பயணம் செய்ய போகிறாரு. 13/2/2024 மகரத்தில் சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடப்பெயர்ச்சியாகி பயணம் செய்ய போகிறாருங்க. 2/3/2024 மீனத்தில் பார்த்தீங்கன்னா புதன் வந்து பயணம் செய்ய போகிறாங்க இடப்பெயர்ச்சியாகி. 8/3/2024 கும்பத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் இடப்பெயர்ச்சியாகி பயணம் செய்ய போகிறாருங்க. அப்போ இந்த கிரகங்களுடைய அமைப்புகள், கிரகங்களுடைய மாற்றங்கள், இதை வைத்து தான் நம்ம வந்து பலன்கள் சொல்ல போகிறோம். அப்போ 12 ராசி அன்பர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் இந்த மாசி மாதத்தில் ஏற்பட போகுது, உங்களுக்கு சாதகமாக அல்லது பாதகமாக அப்படின்றத தான் தெளிவாக டீட்டெயில்டாக பார்ப்போம். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பார்ப்போங்க. அப்போ இந்த மாசி மாதம் பார்த்தீங்கன்னா தமிழ் மாதங்களில் 11வது மாதமாக வருதுங்க. இந்த கும்பராசியில் சூரியன் சஞ்சரிப்பதால் கும்ப மாதம் என்றும் அழைக்கப்படுதுங்க. அப்போ இது வந்து 11வது மாதம்னால இந்த மாதத்தை பார்த்தீங்கன்னா கும்ப மாதம்னே போற்றப்படுதுங்க. அப்போ மாதத்தோட துவக்கத்தில் சூரியனும் புதனும் சேர்ந்து இணைந்து கும்பராசியில் சஞ்சரிக்கிறது ஒரு மிக அற்புதமான ஒரு யோகங்களையும் கொடுக்குது. கிரகங்களுடைய கூட்டணி சஞ்சாரத்தால் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரியான பலன்கள் ஏற்பட போகுதுன்னு நம்ம பார்ப்போங்க. கடக ராசி கடக லக்கண அன்பர்களுக்கு இந்த மாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் சனியோடு இணைந்து 8ஆம் இடத்துல பயணம் செய்ய போவதால் பார்த்தீங்கன்னா வேலை செய்யக்கூடிய இடங்களில் உங்களுடைய உயர் அதிகாரிகளால் சில தொந்தரவுகள், தொல்லைகள் எல்லாமே ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இருக்குங்க. சில மன கஷ்டங்களும் அவர்களால் உங்களுக்கு உண்டாகக்கூடும். செவ்வாய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7ஆம் வீட்டில் சுக்கிரனுடன் பயணம் செய்வதால் காதல் விஷயங்களில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுங்க. அப்போ திருமணம் போன்ற சுபகாரிய விஷயமெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிச்சயம் பேசலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் இருக்குது. திருமண வயதில் உள்ள ஆண் பெண் இருவருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் முயற்சி பண்ணுங்கள். நிச்சயம் உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. நல்ல வரனும் உங்களுக்கு தேடி வருங்க. அதனால் இதில் வந்து நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு வரன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்குது. அப்போ செய்யக்கூடிய தொழிலில் விருத்தி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பையும் புதன் பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல இருந்து செய்கிறாருங்க. அப்போ அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடும். உயர் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உண்டாகக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டாகுதுங்க. உங்களுடைய வங்கி இருப்பு எல்லாம் சேமிப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்குதுங்க. அப்போ சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதிப்பு மரியாதையும் உங்களுக்கு உயரப்போகுது. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா பாசம் அதிகரிக்கக்கூடுங்க. உங்கள் இருவருக்கும் உண்டான மனஸ்தாபங்கள்லாம் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. அப்போ உங்கள் இருவருக்குமே பார்த்தீங்கன்னா நன்மைகள் சற்று அதிகமாக உண்டாகக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த காலகட்டங்கள் அமைய போகுது. அதே போல் உங்களுடைய ராசிக்கு 7ல் செவ்வாயும் 8ல் சூரியன் சஞ்சரிப்பது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அதிகமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடியவராக இருக்காருங்க. அப்போ ஒரு சில விஷயங்களில் சனியோடு சேர்ந்து சஞ்சரிப்பதால் சூரியன் பார்த்தீங்கன்னா எதிலும் கவனத்தோடு இருக்க வேண்டிய ஒரு நேரமாகவும் இருக்குங்க. அப்போ பேச்சில் பொறுமையுடன் இருங்க. சூரியன் பார்த்தீங்கன்னா 8ல் சனியும் சூரியனும் சேர்ந்து பயணம் செய்வதால் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவது நல்லது. பண வரவுகள் உங்களுக்கு சுமாராக தாங்க இருக்கும். அப்போ தொழில் வியாபாரம் சற்று ஒரு மந்தமான ஒரு சூழ்நிலையில் தான் நடைபெற்றாலும் பொருட்தேக்கம் எதுவுமே உங்களுக்கு ஏற்படாதுங்க. அப்போ ஒரு மந்தமான ஒரு சூழ்நிலைகள் இருந்தால் கூட உங்களுடைய அன்றாட தேவைகளை எல்லாத்தையுமே உங்களுடைய தொழிலில் எல்லாமே அதெல்லாம் கரெக்டாக நடைபெறும். அப்போ உங்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் சற்று சற்று தடை தாமதங்களுடன் செயல்பட்டாலும் ஒரு உங்களுக்கு சமாளிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு உண்டாகுங்க. அப்போ கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா கெடுபிடிகள் உங்களுக்கு ஏற்பட்டால் கூட உடன் இருப்பவர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு மிக சிறப்பாக உங்களுக்கு கிடைப்பதால் எதையுமே எளிதாக கடக்கக்கூடிய ஆற்றலும் உங்களிடம் காணப்படுதுங்க. அப்போ மறைமுக எதிர்ப்புகள் இருந்தால் கூட கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். உத்தியோகத்தில் வேலைப்பளு அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்குங்க. கொடுக்கல் வாங்கல்ல பிறரை நம்பி நீங்கள் யாருக்குமே வாக்குறுதி கொடுக்காதீங்க. முன்ஜாமீன் கொடுப்பது போன்றவற்றை எல்லாம் அந்த காலகட்டங்களில் தவிர்த்துருங்க. அது உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுக்குங்க. கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய ஒரு மாதமாக இருக்குது கடகராசி அன்பர்கள். நல்லா கவனமுடன் இருங்க. அதே போல் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்ப்ப கிரகம்னு வர்ணிக்கக்கூடிய கேது முயற்சி ஸ்தானமான 3ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்வதும், பாக்கியஸ்தானமான 9ஆம் வீட்டில் ராகு சஞ்சாரம் செய்வதும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய செயல்களுக்கு பரிபூர்ண வெற்றியினைகளை எல்லாம் தரக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு அமைப்பாக இருக்குங்க. அப்போ மற்ற கிரகங்கள் உங்களுக்கு நன்மைகள் செய்யாட்ட கூட ராகு கேதுவால் உங்களுக்கு பரிபூர்ண வெற்றிகளை தரக்கூடிய, நன்மைகளை தரக்கூடிய, அதிக ஆற்றல்களை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த காலகட்டங்கள் இருக்க போகுதுங்க. அப்போ எவ்வளவு நெருக்கடிகள் இருந்தால் கூட அதை தைரியத்தோடு தன்னம்பிக்கையோடு உங்களுக்கு வழிநடத்தக்கூடியவராக இந்த இருவரும் உங்களுக்கு செயல்படுவாங்க. அப்போ எவ்வளவு நெருக்கடிகள் இருந்தாலும் உங்களுக்கு தைரியத்தை கொடுப்பாங்க. அந்த நெருக்கடிகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை உங்களுக்கு கொடுக்கக்கூடியவங்களாக இந்த காலகட்டங்களில் ராகு கேது உங்களுக்கு இருக்க போகிறாங்க. நல்ல நட்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடுங்க. அதே போல் பிறருக்கு தந்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்றக்கூடிய ஒரு ஆற்றலையும் இவங்க கொடுக்குறாங்க. அப்போ வெளியூர் தொடர்புகள் மூலம் உங்களுக்கு ஆதாயங்கள் பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகளையுமே இந்த ராகு கேதுவால் உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு உண்டாகக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா குரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் 10ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது பொருளாதார ரீதியாக சில ஏற்ற இறக்கமான ஒரு நிலை தாங்க ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குங்க. அப்போ இந்த மாதம் முதல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சற்று சிக்கனத்தோடு இருப்பது நல்லது. அதிக முதலீடுகள் கொண்ட செயல்களை இந்த காலகட்டங்களில் தற்காலிகமாக தவிர்ப்பது உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுக்குங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. அது உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுக்குங்க. எந்த ஒரு காரியத்திலுமே ஒரு முறைக்கு நீங்கள் பல முறை யோசித்து செயல்படுவதன் மூலமாக சில தேவையற்ற நெருக்கடிகளை எல்லாம் நீங்கள் எளிதாக சமாளிக்க முடியுங்க. அப்போ குரு உங்களுக்கு 10ல் சஞ்சாரம் செய்வது அவ்வளோ ஒரு சிறப்பான அமைப்பு இல்லாட்டா கூட பொருளாதாரத்தில் உங்களுக்கு ஒரு ஏற்ற இறக்கமான ஒரு சூழ்நிலைகள் தான் இருக்குங்க. அதனால் இந்த விஷயங்களில் பொருளாதார ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் கவனமுடன் இருப்பது நல்லது. அதே போல் பார்த்தீங்கன்னா சனி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8ல் சஞ்சரிக்கிறாருங்க. அப்போ அஷ்டம சனி நடக்கிறதுங்க. உங்களுக்கு கடகராசி அன்பர்களுக்கு அஷ்டம சனி நடப்பதால் உடல் உபாதைகளில் சில பாதிப்புகள் எல்லாம் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க.
உணவு விஷயத்தில் சற்று கட்டுப்பாடுடன் இருப்பது உங்களுக்கு நல்லது. தேவையற்ற பயணங்களை எல்லாம் இந்த காலகட்டங்களில் தவிர்த்துருங்க. குறிப்பாக இரவு நேர பயணங்களாக இருந்துச்சுன்னா நிச்சயம் தவிர்ப்பது உங்களுக்கு மிக நன்மைகளை தருங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா பொதுவாக வண்டி வாகனங்களில் செல்கின்ற பொழுது சட்டத்துக்கு உட்பட்ட விதிக்கு உட்பட்ட அந்த மாதிரியான செயல்பாடுகளை மட்டும் செய்யுங்க. நீங்கள் தவறான சில சட்டத்தை விதிமீறி நீங்கள் சென்றீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு அதற்குண்டான பாதிப்புகள் ஏற்படும். மருத்துவ செலவுகள் நீங்கள் எதிர்பார்க்காத வகையில் வீண் செலவுகள், மருத்துவ செலவுகள் இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இருக்குங்க. அப்போ எதுலேயுமே இந்த காலகட்டங்களில் கவனத்தோடு இருங்க. கொஞ்சம் மருத்துவ காப்பீடுகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நன்மைகளை கொடுக்குங்க. குறிப்பாக உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் மனைவி பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்திற்கும் வருகின்ற நாட்களில் நீங்கள் முக்கியத்துவம் தருவது உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுக்குங்க. சிறு பாதிப்பாக இருக்கும் பொழுதே அதை நீங்கள் முறையாக சிகிச்சை மேற்கொண்டீங்கன்னா தேவையற்ற வீண் செலவுகள் எல்லாமே நீங்கள் தவிர்க்கலாமுங்க. அப்போ இந்த மாதத்தில் கொஞ்சம் கவனமுடன் இருக்க வேண்டியது நல்லதுங்க. உடல் ஆரோக்கியத்தில் வெளியிடங்களில் உணவு உட்கொள்வதையெல்லாம் தவிர்த்துருங்க. கார வகைகள், எண்ணெய் வகை உணவு பதார்த்தங்களை எல்லாம் தவிர்த்துட்டீனாலே உங்களுடைய ஆரோக்கியத்தில் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்குங்க. அஷ்டமச்சனி நடப்பதால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கஷ்டங்களை கொடுப்பாருங்க. அதனால் கொஞ்சம் கவனமுடன் இருக்க வேண்டியது நல்லது. புனர்பூசம் 4ஆம் பாதங்களை உள்ளடக்கிய நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுடைய தொழில் வியாபாரம் சிறிது மந்தமான ஒரு சூழ்நிலைகள் காணப்பட்டால் கூட வருமானத்திற்கு குறையில்லாத ஒரு நிலை தாங்க உங்களுக்கு அமையுதுங்க. அப்போ வருமானத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. போட்டிகள் பற்றிய கவலைகள் உங்களை நீங்கள் விட்டுவிட்டு உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துவது நல்லதுங்க. அப்போ போட்டி பொறாமைகளை எல்லாத்தையும் தவிர்த்துருங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு வெளியூர் மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு உண்டாகலாமுங்க. சக ஊழியர்களிடம் பேசும்போது கொஞ்சம் கோபப்படாமல் நிதானத்தோடு இருப்பது இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அதிக நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்குங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்து வந்த மனஸ்தாங்கல்கள் எல்லாம் நீங்கி மகிழ்ச்சியும் உங்களுக்கு சகஜமான ஒரு சூழ்நிலைகளும் நிலவக்கூடிய ஒரு வாய்ப்பையும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டாக்கி கொடுக்குறாருங்க. அப்போ குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது அதான் இந்த காலகட்டங்களில் நன்மைகளை கொடுக்கும். விட்டு கொடுத்து செல்லுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி வேண்டும்னா நீங்கள் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டியது நல்லதுங்க. பிள்ளைகளிடம் பேசும்போது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க, நல்லது. அதுதான் உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுக்கும். வாகனங்களில் செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமுடனும் வாகன வசதிகள் உங்களுக்கு உண்டாகக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டாகுதுங்க. அப்போ அடுத்தவர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பது இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அதிக நன்மைகளை தருங்க. அப்போ கவனமும் எச்சரிக்கையும் இந்த மாதம் தேவைப்படுதுங்க. ஆயுள்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நீண்ட தூர தகவல்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வகையாக இருக்குங்க. அப்போ எதிலுமே நிதானமுடன் இருப்பது, எச்சரிக்கையுடன் இருப்பது உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுக்கும். நீங்கள் அதிக கோபத்தால் வீண் பகைகள் எல்லாமே உண்டாகலாம். அதனால் எச்சரிக்கையுடன் இருங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் கொஞ்சம் ஆர்வத்தை காட்டுவீங்க, அதுலேயும் கொஞ்சம் கவனமுடன் இருப்பீங்க. பண வரத்து உங்களுக்கு தாமதப்படக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டாகுதுங்க. அப்போ கோபத்தை தவிர்ப்பது இந்த மாதம் உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுக்குங்க. அப்போ நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமானையும் முருகரையும் வழிபட உங்களுக்கு முற்றிலும் காரிய வெற்றிகள் உண்டாக காண்பீங்க. மன மகிழ்ச்சி உங்களுக்கு கூடக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டாகுதுங்க. அப்போ இந்த மாதம் சந்திராஷ்டமம் இருக்குங்க.
8/3/2024 இரவு 9:20 மணி முதல் 10/3/2024 இரவு 8:40 மணி வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அப்போ இந்த சந்திராஷ்டம தினங்களில் எந்த ஒரு புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். அதே போல் ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுங்க. அசைவ உணவுகளை தவிர்த்து ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவது உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. நன்றி, வணக்கம்.